ஓகேவா அது சாமி சொல்லுங்க நிறையா ஒரு பேப்பர் நிறைய எடுத்து வந்துருங்க ஆமாம் ஆ சரி சந்தோஷம் நல்லது செஞ்சால் ஆ நல்லது நடக்கும் கெடுதல் செஞ்சால் கெடுதல் தான் நடக்கும் நடுவில் கடவுள் எதுக்கு சரி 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 நல்லது செஞ்சால் நல்லது நடக்குது கெடுதல் கெடுதல் செஞ்சால் நல்வினை தீவினை அப்படின்னு ஒரு மனுஷனை வந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நல்வினையும் தீவினையும் தான் ஏகிக்கிட்டு இருக்குது அப்போ நல்வினையும் தீவினையும் தான் மனுஷனை ஏக்கிக்கிட்டு இருக்கு இந்த கர்ம வினைக்குன்னு ஒரு மாபெரும் சக்தி ஒன்று ஒன்று உண்டு அதை யாராலும் மறுக்க முடியாது அது பெரு அதுவும் குறிப்பாக இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இந்த கர்ம வினைக்குன்னு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குங்கிறத மறுக்கவே முடியாது அப்படி கர்மவினைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கும் பட்சத்தில் அந்த கர்மவினை தான் நம்மளை நல்வினையாகவும் தீவினையாகவும் இயக்கிக்கிட்டு இருக்குது இப்போ எல்லாருக்குமே தீவினை தான் தெரியுது தீவினை எப்போ தெரியுதுன்னா துன்பம் வரும்போது ரொம்ப அதிக அதிகமான துன்பம் வரும்போது ஐயோ நான் என்ன தா பாவம் பண்ணனே தெரியலையே இந்த மாதிரி எனக்கு துன்பம் வருது அப்படின்னு பல பேர் சொல்றத நம்ம வாயார சொல்றத கேட்டிருப்போம் ஆனால் அதே வேறு சில மனிதர்கள் நல்ல பணத்தில் நல்ல செல்வாக்கியமாக இருப்பாங்க நல்ல சுகபோகத்தை அனுபவிச்சிட்டு அனுபவிச்சுட்டு இருப்பாங்க ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்கள் ஆகா நான் என்ன நன்மை செஞ்சேன்னு தெரியலையே போன ஜென்மத்தில் எனக்கு இப்படிலாம் நான் இருக்கேனே ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டான் அவன் வாயிலேருந்து வரவே வராது அப்போ அவன் என்ன கர்ம வினைனாலே என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா கெட்டது செய்ய கெட்டது செஞ்சதால் வரக்கூடிய துன்பங்கள் தான் கர்ம கர்மவினை நினச்சிக்கிறாங்க வினை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நல்லது செஞ்சாலும் கர்ம வினை வரும் நல்லது செஞ்சால் எப்படிப்பட்ட கர்ம வினை வருது அப்படின்னா யாருக்காவது இப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு தானம் பண்ணுறோம் நம்ம இருக்கிறது ஏதோ கொடுக்குறோம் அப்போ கொடுத்துட்டு கொடுத்த கொடுக்கும்போது அது நல்வினையாக தான் மாறும் அது அது எப்படியாவது நல்வினையாக வந்து வச்சுங்களேன் இப்போ அந்த நல்வினை திருப்பி நமக்கே தான் வரும் அது எப்படி வரும் அப்படின்னா இந்த ஜென்மத்தில் ஒரு பத்து ரூபா ஒருத்தர் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த ஜென்மத்தில் அதே பத்து ரூபா திருப்பி வரும் ஆனால் அடுத்த ஜென்மத்துக்கு போகும்போது அந்த பத்து ரூபாயோட மதிப்பு அதிகமாக இருக்கும் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் எவ்வளோ இருந்தது பத்து ரூபாயோட மதிப்பு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து ரூபாயோட மதிப்பு என்னது பிச்சைக்காரன் பத்து ரூபா தான் கொடுங்க சார் கேட்குறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஒரு பவுன் நகையே பத்து ரூபா தான் இன்னைக்கு அந்த பத்து ரூபாட மதிப்பு அப்படி ஆகிடுச்சி அது ஆனா அன்னைக்கு என்ன மதிப்பு இருந்ததோ அந்த மதிப்போட பத்து ரூபா இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்ப அந்த அதுதான் நல்வினையா மாறுது அப்ப அந்த நல்வினை பரவாயில்ல நல்லதா அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா இதுலேயும் சில சிக்கல் இருக்குது இந்த ரெண்டுலேயுமே சிக்கல் இருக்குது இப்போ அந்த நல்வினையிலையும் என்ன சிக்கல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்வினை அனுபவிக்கும் போது மனம் தானே மனம் வந்து நல்லது கிட்டது தெரியாது மனசுக்கு அகத்தியர் சொல்லுவார் மாடுதான் ஆனாலும் ஒரு போக்குண்டு மனிதனுக்கோ அவ்வளவும் தெரியாதப்பா அப்படிம்பாரு மாட்டுக்கு கூட எல்லா விஷயம் தெரிஞ்சிருப்பா ஆனா மனுஷனுக்கு எல்லாத்தையும் தெரியாது அவன் வந்து நல்லது அனுபவிக்கும் போது தையா குதிக்க ஆரம்பிச்சிருவான் இப்படி தையா தாக்கானு ஆரம்பிக்கிறதாலே தீவினையே அங்க உருவாயிடுது அவனுக்கு தீவினை ஆட்டோமேட்டிக்கா உருவாயிடுது அப்ப நல்வினை அனுபவிச்சவன் மாறி நல்வினை தீவினை இப்படி அனுபவிக்கிறது இந்த மனித சமூகத்துடைய ஒரு வாழ்வியல் முறையாகவே இருக்கு என்ன வேலை இருக்காங்க கடவுளுக்கு என்ன வேலை இருக்காங்க அப்படின்ற கேள்விதான் ஐயா சங்கர் ஐயா வச்சிருக்காங்க கடவுளுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நல்வினை தீவினைக்கு அடிப்படை காரணமா இருக்கிறதே கடவுள் தான் எப்படி இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ வந்து சமையல் பண்ணுறோம் சமையல் பண்ணுறோம் சமையல் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு கடாயில் போட்டு அதில் சில ப பல பொருட்களெல்லாம் போட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் அந்த மாதிரி வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டு சமையல் பண்ணுறோம் இப்போ இந்த சமையல் பண்ணுறது தான் நல்வினை தீவினைன்னு வச்சுக்கலாம் அப்போ இதுக்கு அடிப்படையாக என்ன இருக்குது நெருப்பு இருக்குது இந்த நெருப்பு தான் கடவுள் நெருப்பு இல்லாமல் எப்படி சமைப்பீங்க சமைக்கவே முடியாது அப்போ இந்த நெருப்புக்கும் இன்னொரு அடிப்படையாக ஒன்று இருக்குது கீழே ஒன்று கட்டை இருக்கும் இல்லை விறகு இருக்கும் அப்படி இல்லைன்னா கேஸ் இப்ப இன்னைக்கு கட்டை எடுப்புலாம் யார்கிட்டையும் கிடையாது கேஸ் இந்த கேஸு தான் வந்து கடவுள் இந்த கேஸு தான் நமக்குள்ள கடவுளாக இருந்து நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குது ஆனால் நீங்கள் நாம் எப்படி செயல் நீங்களே சொல்லக்கூடாது நம்மளை என்னையும் சேர்த்துக்கிறேன் அதில் நாம் என்ன செய்கிறோம் நம்ம வந்து சமைக்கிறோம் சமைக்கிறோம் எதை சமைக்கிறோம் நல்வினை தீவினையவே நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம சமைக்கிறது தான் நம்ம சாப்பிட்றோம் இப்போ அதில் சமைக்கிறதுல எத்தனை வகை இருக்குல்ல நல்ல விஷயங்களையும் சமைக்கிறது இருக்குது அதில் கெட்ட விஷயங்களையும் சமைக்கிறது இருக்குது ஒரு ஒரு நாளுக்கு மாட்டுக்கறியை வாங்கி வெட்டி போட்டு நல்லா வறுத்து தின்னோம்னா அதில் ஒரு தீவினை உருவாகும் தானே தீவினை உருவாகுதே இல்லையோ அதை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே இருந்தால் உடலுக்கு பாதிப்பு வரும் இப்போ வந்து அந்த மாதிரியான உணவுகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில மதங்களே வந்து அனுமதிக்குது அப்படி அனுமதிக்கப்பட்ட மதத்தை சேர்ந்தவங்களே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் சைவம் சாப்பிட்றாங்க காரணம் என்னென்னா அந்த அந்த உணவு வந்து அவங்கள வந்து அவங்க பல நோய்களுக்கு ஆளாகிறது பல துன் நோய்களுக்கு ஆளாகினால பல துன்பங்களுக்கு ஆளாகி அவங்க மருத்துவர்கிட்ட போகும்போது நீங்கள் அதெல்லாம் சாப்பிடாதீங்க குறச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி அதை குறைச்சிட்டேன் குறைச்சிட்டு இப்போ அவங்கெல்லாம் சைவ சாப்பாடு சாப்பிட்றாங்க ஒரு பாய் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தேன் நான் நான் முதலே சொல்லிவிட்டு நான் வந்து சைவம் சாப்பிடுவேங்க அசைவம் சாப்பிட மாட்டேன் கல்யாணத்துக்கு வர்றேன் வந்துட்டு போகிறேங்க அப்படின்னா இல்லை இல்லை அவர் சொன்னார் இல்லை இல்லை உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் வர்றாங்க அவங்களுக்காக நான் சமை சைவம் சமைச்சு வச்சுருக்கேன் அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் கல்யாணத்தில் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு கட்டலையே போட்டுட்டார் அது நமக்கு வந்து ஜாதி மதம் என்ன மொழிலாம் எதுவும் கிடையாது நமக்கு அவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி இந்துவா இருந்தாலும் சரி கிறிஸ்டின் கிறிஸ்டினா இருந்தாலும் சரி நமக்கு மனுஷன் அவர் நல்ல மனுஷனா ஆன்மா நல்ல ஆன்மாவா தான் நம்ம பார்க்குறோம் நல்ல மனிதர்கள் தான் அவங்க அப்போ கல்யாணத்துக்கு போறேன் அங்கே கல்யாணத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா சைவ சாப்பாடு பூரா பயங்கர சாப்பிட்றாங்க அசைவ பிரியாணியை பூரா நம்மளவுங்க உட்காந்து வெட்டிட்டு இருக்கிறாங்க இது அப்போ அவர் அந்த கல்யாணம் நடத்துகிறவர் அவர்கிட்ட அதுக்கப்புறமா கேட்டேன் என்னங்க லைனில் போகிறோம் பாய்களாக தான் உட்காந்துருந்தாங்க சைவத்தில் என்ன எல்லாருக்கும் சுகருங்க ப்ரெஷருங்க யாருமே சாப்பிட முடியல அதனால வந்து எல்லாருமே இப்படி ஆகிட்டாங்க இப்போ அந்த மாதிரி காரணம் என்னென்ன அதுதான் சொல்கிறேன் அந்த சமைக்கும் போது அதுலேயும் நல்வினை தீவினை இருக்கு இல்லையா அப்போ நல்லதா நம்ம உடலுக்கு ஏற்றதா நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு ஒரு தீங்கும் ஏற்படாது அதே வந்து நம்ம உடலுக்கு ஏற்றதா இல்லாம மனசுக்கு ஏற்றதா மனசுக்கு பிடிச்சதா அப்படி ஒரு சமையல் பண்ணி சாப்பிடும்போது நம்ம உடலுக்கு அதை பல ஊறுகள் விளைவிக்குது இதுதான் அப்ப கடவுளில் வந்து எரிய நெருப்பு வந்து உங்களை வந்து இப்படி சமைச்சு சாப்பிடு தம்பி நீ இப்படி சமைச்சு சாப்பிடு தம்பி நான் சொல்லிச்ச உங்களை அதோடைய வேலை எரியது அதோடைய வேலை எரியறது கேஸுடைய வேலை ஆன் பண்ணி விட்டு கேஸ் எவ்வளோ இருக்கோ கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த கேஸ் காலியாற வரைக்கும் அந்த நெருப்பு எரியும் அந்த கேஸ் காலி ஆயிடுச்சா நெருப்பு ஆப் ஆகிடும் அதுக்கப்புறம் நீங்க எதையும் சமைக்க முடியாது உங்களை தூக்கி உள்ள தூக்கி போட்டு அமைக்க முடிஞ்சு போச்சு கதை இப்ப இந்த நல்வினைக்கும் தீவினைக்கும் இடையில கடவுள் என்ன வேலை உங்களுக்கு கடவுள் என்ன வேலை செய்கிறாரு உங்களை நல்வினை செஞ்சாலும் கடவுள் துணை இருக்கிறாரு தீவினை செஞ்சாலும் உங்களுக்கு கடவுள் துணை இருக்கிறாரு கடவுள் உங்களை வந்து எந்த மோட்டிவேட் பண்ணல நீ நல்லதே செய்ய தம்பி அப்படின்னு அவர் சொல்லல கெட்டதே செய்ய தம்பின்னு சொல்லல உங்களுக்கு மனசு அப்படின்ற ஒரு சுதந்திரமான ஒரு கருவியை அவர் உங்களுக்குள்ள கொடுத்துடுறாரு இந்த மனசுன்ற ஒரு சுதந்திர கருவி மனுஷனுக்கு மட்டும்தான் சாத்தியம் மற்ற மிருகங்களுக்கு மற்ற ஜீவராசிகளுக்கு கிடையாது அப்போ ஏன் மனிதனுக்கு மட்டும் இதை கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவன் வந்து பல ஜீவராசிகள்லேருந்து அப்படியே பிறந்து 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 வந்ததான் கடைசியாக அவனுக்கு வந்து இந்த மனிதப் பெருவி கொடுக்கப்படுது அந்த மனிதப் கொடுக்கும் போது ஸ்பெஷலாக அந்த மனசுன்னு ஒன்று கொடுத்துட்றாரு கடவுள் என்னன்னா தனக்கு இணையான சுதந்திரத்தை கொடுக்குறாரு என்ன கொடுக்குறாரு கடவுள் தனக்கு இணையான ஒரு சுதந்திரத்தை மனசுன்ற ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறாரு அப்போ இந்த சுதந்திரமான மனசை வச்சு நீ கெட்டது செஞ்சாலும் செஞ்சுக்க ஓ விசு ஓ விருப்பம்தான் இல்லை கெட்டது செய்யலை நல்லது செய்கிறேனால செஞ்சுக்கேன் இல்லை ரெண்டுமே எனக்கு வேண்டாங்க நான் புண்ணிய செயலுக்கு போகிறேங்க நான் இறைவனோடு அடையணும் இறைவனை அடையணும்னு நீ முடிவு பண்ணி நீ என்னோட வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் இதுதான் கடவுளுடைய வேலை இதுதான் கடவுள் கடவுளுக்கும் கருமவினைக்கும் உள்ள தொடர்பு கடவுளுக்கும் வினைக்கும் எந்த சம்பந்தமே இல்லை ஆனால் இது இந்த மனம் அப்படின்ற ஒரு சுதந்திரத்தை கொடுத்தது கடவுள் தான் நம்மளுக்கு அப்போ இந்த மனசை வச்சு நல்லதும் செய்யலாம் கெட்டதும் செய்யலாம் புண்ணியத்தையும் உருவாக்கலாம் இதுதான் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள அந்த வினைக்கும் உள்ள தொடர்பு சொல்லுங்க சாமி அருமையான